வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி இருந்தா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் சுவாதி சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்கோபம் அதிகமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இவங்களுக்கு அறிவு திறன் அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் திறமைசாலியாகவும் இருந்துகிட்டு வருவாங்க நிறைய நல்ல குணங்கள் உள்ள நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் சமூகத்துடன் அதிகமாக பழகக்கூடிய நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்க சுதந்திர மனப்பழமை கொண்ட நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா எல்லாரையும் தன் வசமாக எளிதாக ஈர்க்கக்கூடிய திறமை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டு சொல்லலாம் கூட்டத்துல கூட இவங்க பாத்தீங்கன்னா தனித்து காணப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு சூழ்நிலைக்கு ஏற்றபடி இவங்க செயல்படுவாங்க சொல்லலாம் சுய மரியாதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருந்துகிட்டு வருவாங்க எந்த இடத்துலயும் இவங்களோட சுயமரியாதை இவங்க இழக்கவே மாட்டாங்க யார் என்ன சொன்னாலும் சரி தனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதைய மட்டும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தான் செஞ்ச செயல்ல ஏதாச்சும் தப்புகள் இருந்தாலும் மத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பாகுபாடு இன்றி பழங்கும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் நல்ல எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் உள்ள நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்க எந்த காரியமானாலும் அதுல எப்போதும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க சகல விஷயங்களை பற்றியும் அறிந்து கொள்ளும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம் அதே போல் சகல சாஸ்திரங்களையும் அறிந்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் சங்கீதம் நாட்டியம் இலக்கியம் போன்ற துறையில் அதிக ஈடுபாடு கொண்ட நபர்களாக இவங்க இருந்துகிட்டு வருவாங்க நல்ல மன வலிமை கொண்ட நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க தொழில் சார்ந்த விஷயங்களை அதிக முதலீட்டை ஈற்றக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் வியாபாரம் செய்யறதுலேயும் மார்க்கெட்டிங் துறையிலையும் இவங்க வள்ளுவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம் முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாம எல்லாத்துக்கிட்டையும் சரிசமமாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் சிலர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் சா பாதிக்கக்கூடிய தன்மையும் கண்டிப்பாகவே இவங்களுக்கு உண்டாகும் பேராசிரியர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்யூட்டர் போன்ற துறையிலையும் இவங்களுக்கு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு சொல்லலாம் இவங்களோட மன வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா சற்று தாமதமாக அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ந்த பிறகே இவங்க செயலாற்றக்கூடிய நபர்களாக இருப்பாங்க உற்றார் உறவினர்கள் கட்ட இருந்து மதிப்பு மரியாதையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க பிள்ளைகளின் மீது அதிகம் பாசம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம்

பாதிப்பு போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல இவங்க அதிக கவனம் எடுத்துக்கும் போது இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் கண்டிப்பாகவே நடக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் பாத்தீங்கன்னா துளாராசில இடம் பெற்றிருக்குது இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா அன்பும் இரக்கம் குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க பல துறையில அறிந்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு எல்லா விஷயங்களையுமே எப்போதுமே சுறுசுறுப்பாகவே காணப்பட்டுகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் தெய்வீக நம்பிக்கை கொண்ட நபர்களாகவும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு தெய்வத்தின் அனுகிரகம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும்னு சொல்லலாம் எல்லா விஷயங்களையும் பாத்தீங்கன்னா நிதானத்தை கடைபிடிக்க கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க ஒழுக்கம் தவறாத நபர்களாகவும் இவங்க இருப்பாங்கன்னு சொல்லலாம் அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல உயர் பொறுப்புகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லலாம் இவங்க எந்த ஒரு காரியத்தில் எடுத்தாலும் சரி இவங்களோட கடுமை உழைப்புனால இவங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் அதே போல் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தனித்தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டாகும் சொல்லலாம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா நிதியையும் நேர்மையும் கடைபிடிக்கிற நபர்களாக இருப்பாங்க அந்த விஷயங்களில் பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கறதுல சிறந்த நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் மற்றவங்களோட கருத்துகளை அப்படியே இவங்க ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா குடும்ப நபர்கள் கிட்ட அன்போடு நடந்து கொள்ள நபர்களாக நபர்களாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் பெரியவர்களை மதித்து நடத்தக்கூடிய நபர்களாக இருப்பாங்க பியூச்சருக்காக நிறைய விஷயங்களை ஆராய்ந்து செயல்படக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருந்துகிட்டு வருவாங்க நல்ல நகைச்சுவை உணர்வு கொண்ட நபர்களாகவும் இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் இவங்களுக்கு அதிபதியாக வருவாரு மன உறுதியையும் துணிச்சலையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க புத்திசாலித்தனம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம் அதே போல இவங்களோட புத்திசாலித்தனத்தினால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள உயர்வுங்கிறது இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம் பல பட்டங்களை பெற்ற நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம் எப்பொழுதுமே கனவு உலகத்துல இவங்க இருந்துகிட்டு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு எப்போதுமே கர்வம் இல்லாமல் தன்னடக்கத்தோடு நடந்து கொள்ளும் நபர்களாக இருப்பாங்க எளிமையை விரும்பக்கூட நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இவங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு வரும் விவாதங்கள்ல வெளுத்து வாங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க கொடுத்த வாக்கை எப்படியாச்சும் காப்பாற்றணுங்கிற எண்ணம் படைத்த நபர்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு சுவாதி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்படுத்தி நடக்க கொள்ளும் நபர்களாக வங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எப்போதுமே தனித்தன்மையோடு விளங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தெய்வ பக்தியை நிறைந்தவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு எந்த ஒரு காரியத்திலையும் தெய்வ அனுகிரகம் வேண்டி இவங்க செய்வாங்கன்னு சொல்லலாம் அதுல வெற்றியும் கண்டிப்பாகவே பார்ப்பாங்க மனசாட்சிக்கு பயந்தவராக இவங்க இருப்பாங்க தாய் தந்தைக்கு இவங்க பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் எதிரிகளை சுலபமாக அடையாளம் காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க தவறுகளை தட்டி கேட்கும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் உடன் பிறந்தவர்கள் கிட்ட அன்பையும் அனுசரணையும் கொண்ட நபர்களாக இருப்பாங்க சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு குடும்ப பற்று உள்ள நபர்களாக இருப்பாங்க மற்றவர்களை பற்றி அவளை கொள்ளாமல் தானும் தன் குடும்பமும் நேர்மையாக நடந்து கொண்டால் போதும் என நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க பேச்சாற்றல் கொண்ட நபர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்லலாம் அடிக்கடி வாழ்வில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இவங்களுக்கு ஏற்படுறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு இதனால இவங்களோட வாழ்க்கை தரம் கண்டிப்பாகவே உயரக்கூடும் சொல்லலாம் ஒருவருக்கு செய்த உதவிக்கு மற்றொரு உதவி எப்படியாச்சும் இவங்க செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம் எதிலையும் ஒரு போட்டி மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருப்பாங்க நல்ல நிலைக்கு வந்தவுடனும் பாத்தீங்கன்னா தன்னோட திருமணத்தை இவங்க நடத்திக்குவாங்கன்னு சொல்லலாம் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவார் தாய் பாசம் அதிகம் உள்ள நபர்களாக இருப்பாங்க பிறரிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளும் நபர்களாக இருப்பாங்க யார் என்ன சொன்னாலும் தனக்கு என்ன சரிங்கிறதே அதையே செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க ஆடம்பரமான வாழ்வை நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் குடும்பத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிற நபர்களாக இருப்பாங்க தன்னை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையே என அடிக்கடி வருந்தி கொள்ளும் நபர்களாக இருப்பாங்க சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க ஒரு சிலர் உழைக்க இல்லாமலேயே உயர வேண்டும் எண்ணம் எண்ணம் படைச்சவங்களாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளும் நபர்களாகவும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இருந்துக்கிட்டு வருவாங்க இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடந்துடாது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்கள் உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்